இப்போ நம்ம காங்கிரீட் வீட்டிலே நம்ம இன்னும் நம்ம விலை நிறைய பேர் கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கள் ப்ரைஸு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க நம்மகிட்ட. ஃபோன் கொஞ்சம் கம்மி பண்ணி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நிறைய எப்படின்னா டைனி ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இதை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது வந்து ஆயிரத்தி உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறதா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அந்த நம்ம டிரான்ஸ்போர்ட் வாடகை ஒரு வாடகை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றுங்க, மிக குயிக்காக நம்ம வேலையை முடித்து பால் காசி குடி போயிடலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இதனுடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபீட் தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இதில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இப்படி இந்த ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு என்னென்ன பண்ணுறோம், பில்லர் சைஸ் என்ன போடுறோம், வால் சைஸ் என்ன போடுறோம், எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ வழியாக ஃபுல்லாக நம்ம தெளிவாக எல்லாமே நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன். இந்த நம்ம டைனி how ஹவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது அந்த அளவில் தான் சதுர கணக்கு எடுத்துப்பாங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு பண்ணுறோம், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும், ஒரு கான்ட்ராக்டர் எடுத்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இப்போ அவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃபுனுடைய டாப் அளவாக தான் எடுத்துப்பாங்க அளவு. ஒரு சதுர கணக்கு கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, இப்போ நானே நிறைய வீடு கட்டி கொடுத்துட்ருக்கேன்னா, இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா நம்ம ரூஃபுன்னு ரூஃபு நம்ம இழுக்கிறதுல அதனுடைய டாப் அளவு தான் நம்ம சதுரம் எத்தனை சதுரம் வருது அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து பேசி செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா படி வந்து உங்களுக்கு க கால்குலேஷன் அவுட்டரில் வர படி வரக்கூடிய படி அது ஒரு சதுர கணக்குன்னு கால்குலேட் தனியாக எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ கீழே அளவு அளந்துட்டா இதுலேயே உங்களுக்கு சம்பு வருமா, இல்லை உங்களுக்கு செப்டி டேங்க் வந்துருமா, இப்போ அதே மாதிரி உங்களுக்கு வா உங்களுக்கு காம்பவுண்டு ஃபுல்லாக வந்துருமா, எங்களுக்கு ஃபுல்லாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்களா, போர்வெல் போட்டு கொடுத்துருவீங்களான்னு கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இத்தனை நம்ம இந்த ரேட்டில் நம்மளால் பண்ண முடியாது. இதில் வராதது என்னன்றது அதுவும் நம்ம இந்த வீடியோ வழியில் நம்ம தெளிவாக நம்ம பதில் உங்களுக்கு சொல்லிடுவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் மேக்ஸிமம் வீடுன்னு எழுதின போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா தான் சொல்லியிருக்கோம். அந்த ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பண்ணி பண்ணி கொடுக்குறத மட்டும் நம்ம அதுவும் சொல்லிடுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூஃபினுடைய டாப் அளவு தான் எடுத்துப்போம். படி நமக்கு அது ஒரு சதுர கால்குலேஷன் எடுத்துப்போம். அதுக்கு எப்படின்னா அது உட்காந்து பேசும்போது நாங்கள் என்னன்றதை உங்களுக்கு இன்னும் தெளிவாக எக்ரிமெண்ட்டு போட்டு அந்த தெளிவாக உங்களுக்கு என்ன ரேட்டு என்னென்ன வேலைகள் செய்வோன்றதை ஃபுல்லாக எக்ரிமெண்ட் போட்டு தான் உங்களுக்கு ஒர்க்கே நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு செப்டி டேங்க் வந்து இதில் கால்குலேஷன் அவுட் அது தனியாக தான் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் போர்வெல் நீங்கள் தான் பண்ணிக்கணும். நம்ம இபி சர்வீஸ் நீங்கள் நாங்கள் வந்து வேலை பார்க்கணுன்னா கரண்ட்டுக்கு கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எங்களுக்கு தங்குறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லுங்கள், இந்த ரேட்டுக்கு நான் வந்து தாராளமாக பண்ணித்தரோம். ஏன்னா ஒரு வாடகை மட்டும் எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் வாடகை ஒரு வாடகை கொடுத்துட்டிங்கன்னா நான் ஒரு வாடகை நாங்கள் போட்டுப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாடகை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா நம்ம தாராளமாக பண்ணுறோம். ஃபுல்லாக அந்த வீடு எப்படி பண்ணியிருக்கோன்றதை முதற்கொண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே த்ரீ டி த்ரீ டிலே உங்களுக்கு நம்ம ஃபுல்லாக காமிக்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள். அதில் என்னென்ன பண்ணுவோம், என்னென்ன வரும் எல்லாமே உங்களுக்கு அதில் ஃபுல்லாக நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். டைனி ஹவுஸோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஒரு ரூஃபு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சைடு ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம மூணு அடி ஃபுல்லாக இழுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று. இப்போ நான் டைம் டைனிங் ஹவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு உங்களுக்கு பதினாறுக்கு இருபது கீழே வீட்டினுடைய அளவு. மேலே நம்ம இழுக்கிற டாப்பு அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தாறு அந்த மாதிரி லெவலில் தான் நம்ம கால்குலேஷன் எடுத்துக்கிறது. அதுதான் எடுத்துப்போம். படி ஒரு உங்களுக்கு ஒரு சதுர கால்குலேஷன் எடுத்துப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நான் அதுக்கு நம்ம பேஸ்மெண்ட்டை அமைச்சு கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஏன்னா நம்ம ஒரு லோ ப்ரைஸில் தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த மண் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ஏன்னா நீங்கள் தான் பண்ணி கொடுத்தாகணும், வேறு வழி இல்லைங்க. ஏன்னா பேஸ்மெண்ட் அந்த காலம் குழி எடுக்கிறது நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். அதே மாதிரி உங்களுக்கு பேஸ்மெண்ட் மண் நிறைக்கிறது நீங்கள் தான் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். ஏன்னா அங்கே உள்ள இதில் எல்லாம் நமக்கு முறையாக அது பண்ணலன்னா நம்ம இப்போ சிக்கலில் மாட்டிப்போம். அது ரொம்ப ரிஸ்க்குங்க. அந்த மண் ப்ராஜெக்ட் நீங்கள் தான் பண்ணிக்கிற மாதிரி வரும். இது மெத்தனோட டாப் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ஆறு அது எல்லாம் டாப் அளவு இந்த அளவு வந்துடும். அந்த மார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு ஒம்பது இன்ச்சு பில்லரு அந்த மாதிரி வந்துருங்க. எல்லாமே முக்காலுக்கு முக்கால் பில்லர் தான். வால் சைஸ்ன்னு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இன்ச்சு, உங்களுக்கு நாலு இன்ச்சு தான் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லருக்கும் சென்டரில் தான் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்ம செட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு மழையே எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஓரளவுக்கு வால் அந்த பக்கம் தண்ணி போகிறது கொஞ்சம் கம்மியாக குறையும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு லைஃபு கட்டடத்துக்கு ஃபுல் லைஃபு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். வாங்க எப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக காமிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு ஹால் பண்ணி கொடுத்துருக்கோம், ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோங்க, ஒரு பெட்ரூம்பு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமுங்க நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா சைடு பூரா இந்த மாதிரி மெஸ்ஸு வலையில் தான் உங்களுக்கு எல்லாமே கைப்பிடி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே உங்களுக்கு சிம்பிளான வகையில் எல்லாமே ஜன்னலாக இருக்கட்டும், நிலகாலாக இருக்கட்டும், எல்லாமே சிமெண்ட்டு நிலகால், சிமெண்ட்டு ஜன்னல் இது அந்த மாதிரி தான் நம்ம கா கால்குலேஷன் கொட்டேஷன் போட்டிருக்கோம். உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய ரெண்டு ஃபேமிலி இருந்துக்கலாம். கீழே கீழே ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம், மேலேயும் ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். இல்லை மேலே எனக்கு ரெண்டு பா பெட்ரூம் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கீழே ஒரு கிச்சன் வச்சுக்கிட்டு மேலே ரெண்டு பெட்ரூம்பு பாத்ரூமோட நீங்கள் வச்சுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக ஒரு குறைஞ்ச ரேட்டில் பண்ணி கொடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். ஏன்னா என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இது அவங்களுக்கு மட்டும் இந்த budget house நம்ம தாராளமாக இந்த ரேட்டில் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு பாத்ரூம் எல்லாமே இந்த செட்டப்பில் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாம் அதில் என்ன என்ன இது பண்ண முடியுமோ ஓரளவுக்கு மிக எளிமையாக உங்களுக்கு நம்ம பண்ணி உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் எல்லாருக்கும் ஒரு தரமான வீடை கட்டிக்கணும், ஒரு கம்மி பட்ஜெட்டில் கட்டணும், வீடு கட்ட முடியாதவங்க நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இதை வீடியோ முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் போய் ஒரு வீடு கட்டணுன்னா கண்டிப்பாக நம்ம முயற்சி சப்போர்ட் பண்ணித்தரோம். பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே செட்டப் தான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலு, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு கிச்சனும் இதுலேயும் ஒன்று கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே, ஏன்னா உங்களுக்கு இதில் மேலே எனக்கு ரெண்டு பெட்ரூம் வேணும்னாலும் அது உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு ஒரு சிம்பிளாக உங்களுக்கு எந்த சைடு கிழக்க உங்களுக்கு மேற்க தவிர ஒன்று வச்சுக்கோங்க, கிழக்க வடக்க தெற்க உங்களுக்கு எந்த பக்கம் வாசப்படி வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம தெளிவாக உங்களுக்கு ஈஸியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு வேறு என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு படி ஒரு சதுரம் கால்குலேட் எடுத்து போன சொல்லியிருந்தோம். அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் டேங்க் வச்சு கொடுத்துருவோம். ப்ளம்பிங்கு, ஒயரிங்கு, பெயிண்டிங்கு எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு பாத்ரூமுக்கு டைல் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு கிச்சன் மேடைக்கு அது நம்ம டைல் பண்ணி கொடுத்துருவோங்க. ஃப்ளோரிங் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டில் தான் நம்ம போட்டு தருவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா சிமெண்ட்டில் அதை கலர் பண்ணி கொடுத்துருவோம். ரெட் ஆக்சில் உங்களுக்கு ரெண்டு மூணு கலரு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம சிமெண்ட்டில் மிக்சிங் பண்ணி நம்ம கீழே ஃப்ளோரிங்க்கு அந்த கலர் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு ஃப்ளோரிங்க்கு டைல் வராதுங்க. உங்களுக்கு டைல் வேணும்னாலும் நீங்கள் அதுக்குண்டான சார்ஜ் கூலி டைலும் வாங்கி கொடுத்தீங்கன்னா தாராளமாக நாங்கள் பொருட்களை வச்சு நம்ம அந்த சிமெண்ட்டு தர வேண்டாம். அந்த சிமெண்ட்டு நம்ம தலையில் இருக்கிற சிமெண்ட்டில் நம்ம போட்டு ஒட்டி கொடுத்துருவோம். ஒன்றும் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி, நிலத்தொட்டின்னு சொல்கிறது அதுவும் தனியாக வந்துடும். நீங்கள் தண்ணி, கரண்ட்டு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே நீங்கள் எங்களுக்கு அங்கே நீங்கள் பண்ணி கொடுத்தா தான் நம்ம உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபான்றது இந்த மாதிரி மாடல் டைனிங் ஹவுஸுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு பொருந்தும். வேறு எந்த வீட்டுக்கும் பொருந்தாது. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.